மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் போலீசாரால் அடித்துக் கொல்லப்பட்ட வழக்கில் சிபிஐக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் கொல்லப்பட்ட வழக்கில் விசாரணை அறிக்கை தாக்கலான நிலையில் விரைந்து முடிக்க சிபிஐக்கு ஐகோர்ட் கிளை உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. விரைந்து இந்த வழக்கை முடிக்க வேண்டும் என்ற உத்தரவை உயர்நீதிமன்ற மதுரை கிளை பிறப்பித்திருக்கிறது. தற்பொழுது அது தொடர்பான முக்கிய செய்தியை பார்த்து வருகிறோம். நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் 4 நாட்களுக்கு மேலாக இந்த வழக்கு தொடர்பாக விசாரணை நடத்திய நிலையில் தற்பொழுது விசாரணை அறிக்கையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருந்தார். இதனைத் தொடர்ந்து விரைந்து இந்த வழக்கை முடிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் போலீசாரால் அடித்துக் கொல்லப்பட்ட வழக்கில் விரைந்து முடிக்க வேண்டும் என்று சிபிஐக்கு ஐகோர்ட் கிளை உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். விசாரணை அறிக்கை தாக்கலான நிலையில் விரைந்து இந்த வழக்கை முடிக்க வேண்டும் என்று சிபிஐக்கு ஐகோர்ட் கிளை உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. வழக்கை நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் நடத்த வேண்டும் என விரும்புகிறோம் என்றும் நீதிபதிகள் தெரிவித்திருக்கின்றனர். வழக்கை நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் நடத்த வேண்டும் என விரும்புகிறோம் என நீதிபதிகள் தெரிவித்திருக்கின்றனர். விசாரணை அறிக்கை இன்று தாக்கல் செய்யப்பட்டிருந்த நிலையில் இந்த வழக்கை விரைந்து முடிக்க வேண்டும் என்றும் வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் வழக்கை நடத்த வேண்டும் என்று விரும்புகிறோம் என்றும் நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் 4 நாட்களுக்கு மேலாக அஜித்குமார் கொலை வழக்கு தொடர்பாக விசாரணை நடத்திய நிலையில் இன்று நீதிமன்றத்தில் அறிக்கையை தாக்கல் செய்திருந்தார். விசாரணை அறிக்கை தாக்கல் செய்த நிலையில் தற்போது விரைந்து வழக்கை முடிக்க வேண்டும் என்று சிபிஐக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் பாலகிருஷ்ணன் இணைப்பில் இருக்கிறார். பாலகிருஷ்ணன், வணக்கம். தற்போது விசாரணை முடிந்த நிலையில் விசாரணை அறிக்கை இன்று மதுரை கிளையில் தாக்கல் செய்யப்பட்டது. உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தாக்கல் செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து விரைந்து வழக்கை முடிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவையும் பிறப்பித்திருக்கிறது. வேறு என்ன விஷயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கிறது?
வணக்கம் சலோமி. அதாவது திருப்புவனம் அருகே உள்ள சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் அருகே உள்ள மடப்புரம் கோவிலில் காவலாளி அஜித்குமார் போலீசாரால் தாக்கப்பட்டு உயிரிழந்த நிலையில் தற்பொழுது 5 போலீசார் கைது செய்யப்பட்டு மதுரை சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த வழக்கு தொடர்பாக உயர்நீதிமன்ற கிளையில் விசாரணை செய்த போது இதனை மதுரை மாவட்ட நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் விசாரணை செய்ய வேண்டும் என ஒரு உத்தரவினை கடந்த வாரம் பிறப்பித்திருந்தது. அதன்படி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் நீதிபதி அவர்கள் இன்று ஒரு வாரமாக கடந்த திருப்புவனம் பகுதியில் மடப்புரம் மற்றும் அந்த கோவிலில் சம்பவம் நடந்த கோவில் மற்றும் அவருடைய உயிரிழந்த அஜித்குமாரின் தாயார் மற்றும் அவரது சகோதரர் மற்றும் அதனை நேரில் பார்த்த சாட்சிகள், இதனை வீடியோ பதிவு செய்த சதீஷ்குமார் உள்பட பல பேரிடம் விசாரணை நடைபெற்றது. இந்த விசாரணையினுடைய அறிக்கையை இன்று மாவட்ட நீதிபதி ஜான் சுந்தர்லால் சுரேஷ் அவர்கள் இன்று உயர்நீதிமன்ற கிளையில் அந்த அறிக்கையை தாக்கல் செய்தார். அப்பொழுது ஏற்கனவே நடைபெற்ற வழக்கு விசாரணை வீடியோ கான்பரன்ஸ் ரெக்கார்ட் செய்து வெளியிடப்பட்டுள்ளது என அரசு தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டது. இது குறித்து நாங்கள் தனியாக பார்த்துக் கொள்கிறோம் என நீதிபதிகள் தெரிவித்தனர். பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசு வேலை வழங்கப்பட்டுள்ளது, நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது, அரசு தரப்பில் பட்டா வழங்கப்பட்டுள்ளது எனவும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. விசாரணை அறிக்கை தற்போதுதான் கிடைக்கப்பட்டுள்ளது, அது குறித்து பார்ப்போம் என நீதிபதிகள் தெரிவித்தபோது தொடர்ந்து விசாரணை நடத்தினர். அப்போது சிபிஐ தரப்பிடம் அனைத்து அறிக்கைகளையும் நீதிமன்ற பதிவாளர் வழங்க வேண்டும், விசாரணையை இந்த நீதிமன்றம் தொடர்ந்து கண்காணிக்கும் என தெரிவித்தனர். அப்பொழுது மனுதாரர் தரப்பில் சாத்தான்குளம் வழக்கு விசாரணை சிபிஐக்கு மாற்றப்பட்ட நிலையில் விசாரணை தாமதமாக உள்ளது, அந்த தாமதம் இந்த வழக்கில் இருக்கக்கூடாது என மனுதாரர் தரப்பிலும், அதே போல சென்னை பல்கலைக்கழகத்தினுடைய நடந்த ஞானசேகரன் கேஸ் வழக்கில் விரைந்து விசாரணை முடித்த போது இந்த வழக்கிலும் விசாரணையை விரைவில் முடிக்க வேண்டும் என மனுதாரர் தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த நீதிமன்றம் அஜித் மரண வழக்கு விசாரணையை கண்காணிக்கும். மாவட்ட கூடுதல் நீதிபதி பாதி விசாரணையை முடித்துவிட்ட நிலையில் மீதி விசாரணையை சிபிஐ முடிக்கும் என நீதிபதிகள் கருத்து தெரிவித்தனர். சாத்தான்குளம் வழக்கு, ஸ்டெர்லைட் வழக்குகளில் சிபிஐ விசாரணை தாமதமாகிறது என மனுதாரர் தரப்பு வழக்கறிஞர் ஹென்றி வாதத்தில் தெரிவித்தார். மேலும் இந்த வழக்கில் சாட்சிகளுக்கு முழு பாதுகாப்பு வழங்க வேண்டும் எனவும் நிகிதா கொடுத்த புகார் வழக்கையும் சிபிஐக்கு மாற்ற வேண்டும் எனவும் மனுதாரர்கள் தரப்பில் வாதம் தெரிவிக்கப்பட்டது. அவர் அப்பொழுது அரசு தரப்பில் அவருடைய சகோதரருக்கு ஆவின் பதவி வழங்கப்பட்டுள்ளது, ஆனால் அவர் தாயாருக்கு என்ன நிவாரணம் வழங்கப்பட்டுள்ளது என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். மாவட்ட நீதிபதி விரிவான அறிக்கையை தாக்கல் செய்திருக்கிறார். சட்டவிரோத காவல் மரணங்கள் தொடர்பான வழக்கை சிறப்பு விசாரணை அமைப்புக்கு மாற்றுவது தொடர்பாக உச்ச நீதிமன்ற உத்தரவுகள் உள்ளன. கண்டிப்புடன் கையால் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. விசாரணை அமைப்பின் செயல்பாடுகள் நீதியை நிலைநாட்டும் வண்ணம் இருக்க வேண்டும், சந்தேகிக்கும் வண்ணம் இருக்கக்கூடாது. இதுபோன்ற வழக்குகளில் சம்பந்தப்பட்ட காவல்துறையினரை வழக்கை விசாரித்தால் நீதி உண்மை வெளிவராது என்னும் சந்தேகம் என்று எழுவதாலேயே சுதந்திரமான விசாரணை அமைப்புக்கு உத்தரவிடப்படுகிறது நீதிபதிகள் கருத்து தெரிவித்தனர். சிபிஐ நீண்ட காலம் விசாரணை செய்யாமல் குறிப்பிட்ட காலத்தில் விசாரணை செய்து நீதியை நிலைநாட்ட வேண்டும் எனவும் இந்த வழக்கில் அரசியல் ஆதாயம் தேடுவதற்காக அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சியினர் முயன்று வருகின்றனர் என அரசு தரப்பில் குற்றச்சாட்டு எழுப்பினர். இந்த தொடர்ந்து இருதரப்பும் வாதங்களை தொடர்ந்து வைத்து வருகின்றனர். தற்பொழுது நீதிபதிகள் தீர்ப்பினை வாசித்து வருகின்றனர். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.